இங்கே எல்லாருமே எப்படி செயல்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, மற்றவங்க உங்களை எப்படி முடிவு பண்ணுறாங்களோ அதன்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் கஷ்டமாக இருக்கணுமா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா, நீங்கள் அழுகணுமா, நீங்கள் நிம்மதியாக இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தவங்க தான் உங்களை முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி வாழ்க்கையை வாழணும், நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அடுத்தவங்க தான் உங்களை நிர்ணயிக்கிறாங்க. நீங்களும் அவங்க நிர்ணயிக்கிற மாதிரி தான் நீங்களும் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. எப்படி ஒரு பொம்மலாட்டத்தில் ஒரு பொம்மையை ஆட்டு வைக்கிறாங்களோ அதன்படி தான் உங்களை ஆட்டு வச்சிட்டு இருக்காங்க. உங்கள் கூட உள்ளவங்களும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் இந்த சமுதாயமும் உங்களை சுற்றி உள்ளவங்களும் அப்படி தான் உங்களை ஆட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஒரு கை பாவையாக உங்களை ஆட்டு வச்சிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நீங்கள் இங்கே அடிமையாக தான் இருக்கீங்க, அடிமையாக தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. இங்கே யாருமே உங்களை சுயத்திலேருந்து செயல்படலை. உங்கள் சுயத்திலேருந்து செயல்பட்டால் மட்டும்தான் இந்த அடிமைத்தனத்துலேருந்தெல்லாம் நீங்கள் விடுபட முடியும். உங்களுக்கு நீங்களே ராஜாவாக வாழ முடியும். இல்லை அப்படின்னா இந்த சமுதாயத்துக்கு பயந்து அத்தனை பேருக்கும் அடிமைப்பட்டு அடிமையாக தான் வாழ்ந்து உங்கள் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நான் உங்கள் சுயத்துலேருந்து வாழ்கிறது அப்படின்னு சொன்னேன். உங்கள் சுயத்துலேருந்து வாழ்கிறது எப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களை படைச்ச சக்தி, நீங்கள் இங்கே இப்போ இந்த பூமியில் இந்த இடத்துல வந்து இருக்கீங்க இல்லையா, எந்த சக்தி உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்துச்சு, அந்த சக்திக்கு கட்டுப்பட்டு அது இயக்கிறபடி நீங்கள் இயங்கினா மட்டும்தான் இங்கே நீங்கள் சந்தோஷமாக கொண்டாட்டமாக இருக்க முடியும். அப்போ தான் உங்களை மற்றவங்க ஆட்டுவிக்க முடியாது. அடுத்தவங்க உங்களை அப்போ தான் ஆப்ரேட் பண்ண முடியாது. அடுத்தவங்க உங்களுடைய நிம்மதியோ சந்தோஷத்தையோ குலைக்க முடியாது. நீங்கள் ஆனந்தமாக வாழ்கிறத அப்போ தான் தடுக்க முடியாது.